Hello everyone, I am Parthiban, welcome to S A P Views. இன்றைக்கி date eleven five twenty twenty three. இந்த வீடியோவை நான் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னொரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இந்த வீடியோ உங்களுக்கு ரீச் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாணவர்களுக்கு தேவையான அனெக்சர்ஸ், அதாவது உங்கள்கிட்ட ஆல்ரெடி டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், அதுக்கான வீடியோவும் போஸ்ட் பண்ணிட்டோம், ரெக்யர்ட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ட்டு. கவுன்சிலிங் கால் ஃபார் பண்ணோடனே இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில், அதாவது ப்ராஸ்பெக்டஸில் ஒவ்வொரு மாணவரும் அவங்க எந்த கேட்டகரியோ அவங்களுக்கு பொருந்துற மாதிரியான அனெக்சர்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து கவுன்சிலிங் கால் ஃபார் பண்ண பிறகு நீங்கள் வந்து அதெல்லாம் தயார்படுத்தணும். ஓகேங்களா? சரி, அப்போது என்ன மாதிரியான அனெக்சர்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் இங்கே இருக்கிற அனெக்சரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை வந்து அதிலிருந்து பிரிண்ட் அவுட் எடுத்தோ இப்போதைக்கு அவசரப்பட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னமும் ரிசல்ட் வரல, அதே போல் கவுன்சிலிங் கால் ஃபார் பண்ணல. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ப்ராஸ்பெக்டஸில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் அனெக்சர்ஸ் அதை மட்டும் எடுத்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக இப்போவே நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம வந்து கவுன்சிலிங் வந்த பிறகு நம்ம வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ. இப்போது இதில் எல்லா கேட்டகிரிக்கும், ஓகேங்களா, எல்லா கேட்டகிரிக்கும் தேவையான அனெக்சர்ஸ் என்னென்ன உண்டோ எல்லாத்தையுமே சொல்கிறேன். உங்களுக்கு இதில் எது பொருந்துதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ஆர்ஐ கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன அனெக்சர்ஸ் வரும். அதே போல் bonafide certificate for government school student அப்படின்னா அவங்களுக்கு என்ன அனெக்சர்ஸ், ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு என்ன அனெக்சர், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு என்ன அனெக்சர், ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டுக்கு என்ன அனெக்சர், என்னென்ன அனெக்சர்ஸ் உண்டோ எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு இது எ இந்த அனெக்சரில் எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போது ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம் வாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு இதில் எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறது தெரிய வரும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் அனெக்சர் வரும்போது அதை நான் உங்களுக்கு பெருசாக என்லார்ஜ் பண்ணி காமிக்கிறேன். ஒரே செகண்ட். ஆ, இதுதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், இப்போது நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டில் ஒரு லிங்குஸ்டிக் மைனாரிட்டியில் சீட் எடுக்கணும், ஓகேங்களா, மைனாரிட்டி கோட்டாவில் சீட் எடுக்கணும் அப்படின்னா அது வந்து தெலுங்கு மைனாரிட்டியாக இருக்கலாம், ஓகேங்களா, கிறிஸ்டியன் மைனாரிட்டியாக இருக்கலாம், இல்லை மலையாளம் மைனாரிட்டியாக இருக்கலாம். அப்போது நீங்கள் வந்து ப்ராஸ்பெக்டஸ் வந்த உடனே அதையும் நம்ம வந்து நம்ம S A P views YouTube சேனலில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். இதை பார்த்து இப்போவே வாங்கி வச்சிட வேண்டாம். ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுனுடைய அனெக்சர். அப்போ இதை எடுத்தீங்கன்னா இது வந்து வேலிட் ஆகாது, செல்லாது. அப்போது லிங்குஸ்டிக் மைனாரிட்டிக்கு அப்ளை பண்ணுற மாணவர்கள் என்ன பண்ணணும்னா, கவுன்சிலிங் கால் ஃபார் பண்ண உடனே இந்த மாதிரியான சர்டிஃபிகேட் அனெக்சர் ஒன் ஏ அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருக்குது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதை எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும், கவுன்சிலிங் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது இதையும் சேர்ந்து நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய பெயர் அப்படிங்கிறது மைனாரிட்டி ரேங்க் லிஸ்ட்டில் வரும். புரிஞ்சுதுங்களா? ஒருவேளை இதை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா இந்த மைனாரிட்டி கோட்டாக்கான அந்த ரிசர்வேஷனை நீங்கள் கிளைம் பண்ண முடியாது. புரிஞ்சுதுங்களா? சரி, அடுத்த விஷயம் யாருக்கு? Religious minority. Religious மைனாரிட்டியில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணுமோ அவங்களுக்கான அனெக்சர் இது. ஓகேங்களா? இப்போது இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்கள் அந்த ஸ்கிப் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அனெக்சர் வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ward certificate, children of non residents Indian or their wards, அதாவது என்ஆர்ஐக்கான என்ஆர்ஐ கோட்டாக்கான அனெக்சர். அப்போது நீங்கள் என்ஆர்ஐயில் ஒரு சீட் எடுக்கிறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து என்ஆர்ஐ ஸ்பான்சர்ஸ் கிடைக்குது, உங்களுக்கு யாராவது ஸ்பான்சர் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த என்ஆர்ஐ அனெக்சர் தான் இது. ஓகேங்களா? இதை பார்த்துட்டு நீங்கள் இப்போவே அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மறந்துடாதீங்க. இதை பார்த்து இப்போவே வாங்கி வச்சுட்டீங்க, இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை இதிலிருந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்தீங்கன்னா திரும்பவும் நீங்கள் இன்னொரு டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு பதிலாக இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு மாற்றலாம். இல்லைன்னா இந்த அனெக்சரில் ஏதாவது ரிவைஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அதனால் அவசரப்பட வேண்டாம். இதில் என்னென்ன இருக்குது, நம்ம என்னவெல்லாம் தயார்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அவங்களுடைய பாஸ்போர்ட் டீட்டெயில், பாஸ்போர்ட் நம்பரு, ஏன்னா என்ஆர்ஐ கேண்டிடேட் தான் நிறைய டைம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்களுக்காக இதை நம்ம இப்போ முன்கூட்டியே சொல்கிறோம். அவங்களுடைய பேங்க் டீட்டெயில், பேங்க் அட்ரஸ்ஸு, ஸ்டூடெண்ட்டுக்கு அவர் என்ன ரிலேஷன், அப்பாவா அம்மாவா இல்லை தாய் வழி உறவா தந்தை வழி உறவா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் இருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா agreement bond form for candidate admitted for M B B S B D S courses academic year twenty twenty three twenty four. இப்போ வந்து பாண்ட் இருக்கக்கூடிய கல்லூரிகளாக இருந்ததுன்னா, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும் இஎஸ்ஐசியில் உங்களுக்கு பாண்ட் இருக்குது. அப்போது அந்த பாண்டுக்கான அனெக்சர் தான் இது. ஓகேங்களா? அப்போ அந்த கல்லூரி கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் இதையும் தயார்படுத்தணும். அடுத்தது அதுக்கான அண்டர்டேக்கிங் ஆத்தரைசேஷன் லெட்டர். அப்புறம் இது வந்து ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்குங்க. அனைத்து மாணவர்களும், அனைத்து மாணவர்களுங்கிறது யார்? உங்களுக்கு ஒரு காலேஜ் வந்து அலாட் ஆயிடுச்சு, அது வந்து கவர்மெண்ட் காலேஜாக இருக்கலாம், இல்லைன்னா செல்ஃப் ஃபைனான்ஸில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் கோட்டா சீட்டாக இருக்கலாம், மேனேஜ்மெண்ட் சீட்டாக இருக்கலாம், டீம்டு யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், whatever it is. Admission முடித்த உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஹெப்படைட்டிஸ் பி வேக்சினேஷன் போட்டுட்டு இந்த அனெக்சரை நீங்கள் சப்மிட் பண்ணணும். நீங்கள் அவசரப்பட்டு இப்போவே போட்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு அலாட் ஆகிறது ஒரு மெடிக்கல் காலேஜ், அந்த மெடிக்கல் காலேஜில் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் இருக்கும். அப்போது காலேஜ் அட்மிஷன் ஆனதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. முடிஞ்சால் அவங்க ஹாஸ்பிட்டல்லையே உங்களுக்கு வந்து இந்த வேக்சினேஷன் போட்டு விட்ருவாங்க. ஜஸ்ட்டு வேக்சினேஷன் போட்டதுக்கப்புறம் இந்த ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணி காலேஜ் ஆஃபீஸில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். They will guide you. ஓகேங்களா? காலேஜ் அட்மினிஸ்ட்ரே அதாவது அட்மிஷன் அத்தாரிட்டிஸ் வந்து இதை வந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுப்பாங்க. மொத்தம் மூணு டோஸ் போடுற மாதிரி இருக்கும். சரி, அடுத்த விஷயம் மெடிக்கல் லோட் ஆகிட்டு இருக்குது, ஒரே நிமிஷம். இது பார்த்தீங்கன்னா medical council of India. Okay, இது வந்து இது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அட்மிஷனில் முடித்ததுக்கப்புறம் காலேஜ் அட்மிஷனில் அந்த அலுவலகத்திலேயே உங்கள்கிட்ட இந்த சைன் வாங்கிடுவாங்க. ஓகேங்களா? பாண்டு சீட்டில் எந்த விதமான ரேக்கிங்லேயும் நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்ட்டு மாணவர்களும் எழுதி கொடுக்கணும். அதே போல் அதுக்கு மாணவருடைய பெற்றோரும் அதுக்கு வந்து சைன் பண்ணி கொடுக்கணும். அதுக்கான இதுதான் joint declaration of the candidate and parent. சரி, அடுத்த விஷயம் போனஃபைடு சர்டிஃபிகேட்டு. இந்த போனஃபைடு சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது யாருக்கு அப்படின்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கு. செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டில் வரக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த போனஃபைடு சர்டிஃபிகேட்டை ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்கள் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா, நீ இந்த மாதிரி நான் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அவர் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் சிஇஓ கிட்ட சொல்லி வாங்கி கொடுப்பாங்க. இல்லைன்னா எமிஸ் நம்பரை வச்சு டைரெக்டாக தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு இந்த போனஃபைடு சர்டிஃபிகேட்டை சென்ட் பண்ணிடுவாங்க. இதுவும் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் செய்ய வேண்டியது தான், இப்போ இல்லை, முன்கூட்டியே நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, கொடுக்கவும் மாட்டாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த விஷயம், அடுத்த அனெக்சர் என்னது?
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தால் இந்த அனெக்சரில் சைன் வாங்கியிருக்கணும். அது வந்து உங்களுக்கு அதுக்குன்னு ஒரு ஷெட்யூல் கொடுத்து சென்னையில் உங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு மெடிக்கல் காலேஜில் இந்த ரெண்டு நாட்கள் இல்லைன்னா மூணு நாள் வந்து நேராக வர சொல்லி உங்களுக்கு அந்த பிடபிள்யூடி சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது department of ex serviceman welfare. Ex serviceman கோட்டாவில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அதுக்கான அனெக்சர் இது. எக்ஸ் சர்வீஸ்மேனோட குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் இந்த அனெக்சரில் நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேனுடைய குழந்தைகளாக, அதாவது சன்னாவோ டாட்டராவோ இருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்மேட்டில் இந்த அனெக்சரில் நீங்கள் வந்து சைன் வாங்குற மாதிரி இருக்கும். இதுவும் எப்போ வாங்கணும்? கவுன்சிலிங் கால் ஃபார் பண்ண பிறகு வாங்கினா போதும். ரிசல்ட் வந்த பிறகு வாங்கினா போதும். ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான அகடமிக் இயர் இது இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே இந்த மாதிரியான அனெக்சர்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த கேட்டகரியில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா இந்த தகவல்களெல்லாம் உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே சொல்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? மறுபடியும் லோட் ஆகிட்டு இருக்குது, ஒரே செகண்டு. இப்போ லோட் ஆனால் தான் நெக்ஸ்ட் பேஜுக்கு போக முடியும். ஓகே, ரைட். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டு. இந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்றது உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபார் சர்விங் பர்சனல் எலிஜிபிலிட்டி, இது வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு தான். ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவில் வரீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டு, அதுக்கான அனெக்சர். அடுத்தது allotment seat for candidate under quota of eminent sports person. இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அதுக்கான அனெக்சர். அதில் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் எவ்வளோ பாயிண்ட்ஸ் வருது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணணும். அதில் நீங்கள் என்னென்ன கேம்ஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறீங்க, நேஷ்னல் லெவலில் இருந்தால் எவ்வளோ பாயிண்ட்டு, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருந்தால் எவ்வளோ பாயிண்ட்டு, ஸ்டேட் லெவலில் இருந்தால் எவ்வளோ பாயிண்ட் அப்படிங்கிறதுக்கான தகவல் இதில் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கானது தான். இது எல்லாமே ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கானது தான். என்ன டைப் ஆஃப் டோர்னமெண்ட் அது அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்த அனெக்சர்ஸ் எல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கானது. நெக்ஸ்ட்டு இது ஸ்போர்ட்ஸ் கோட்டா எங்கே விட்டோம்? ஓகே, ஹெப்படைட்டிஸ் பி முடிச்சிட்டோம். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்தோம். ஓகே, ரைட், ஒரே செகண்டு.
ஓகே, இது ஹெப்படைட்டிஸ் பி சொல்லியாச்சு. அப்புறம் வந்து பாண்டு சொல்லியாச்சு. அப்புறம் வந்துட்டு ஆ இதுதான் இங்கே தான் பிரேக் ஆச்சு. ஸ்போர்ட்ஸ் கோட்டா, ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கான அதாவது ஆர்ச்சரியில் என்னென்ன ஈவெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற கோகோ, அதே வாலிபால், கிரிக்கெட்டு, செஸ்ஸு, எதில் நீங்கள் இருந்தீங்களோ அந்த லிஸ்ட் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இதெல்லாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கான அதே அனெக்சர் தான் இதுவும். அடுத்தது அதுக்கான சர்டிஃபிகேட்டை வாங்கியிருக்கணும் நீங்கள். அதே போல் இதுவும் அதுக்கான ஆத்தரைசேஷன் லெட்டர் தான். ஸோ இந்த மாதிரியான அனெக்சர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கவுன்சிலிங் கால் ஃபார் பண்ணோன்னே இது உங்களுக்கு பொருந்துது, இந்த ரிசர்வேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கினா போதும். ஓகேங்களா? இது வந்து இப்போதைக்கு நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தானே ஒழிய இப்போதைக்கு நீங்கள் வாங்க முடியாது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதே போல் S A P views YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் NEET U G twenty twenty four full stop வைக்கிற வரைக்கும் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது போக இதே மாதிரியான தகவல் உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ட்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது இந்த ரிலீஜியஸ் கிறிஸ்டியன் மைனாரிட்டிக்கான சர்டிஃபிகேட்டு சிஎம்சி வெல்லூருக்கு, அதுக்கு நீங்கள் ஆல்ரெடி வீடியோ சாரி இதுக்கு ஆல்ரெடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம S A P views YouTube சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறோம், அதையும் நீங்கள் ஒரு டைம் பார்த்துருங்க. பாய், சி யூ. இப்போது நீட் எக்ஸாம் எழுதி முடித்தாச்சு. நான் வந்து கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு கவுன்சிலிங்க்கான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னு விரும்புகிற மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கான ஒரு அறிவிப்பு என்னது அப்படின்னா, எனக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டாக கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது டில் த அட்மிஷன் வரைக்கும். அதாவது மெடிக்கல் காலேஜில் நான் போய் ஃபஸ்ட்டு டேயில் நான் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் எனக்கு வந்து வழிகாட்டுதல் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் என்ன மாதிரியான சர்வீசஸ் எல்லாம் அவைலபிள் அப்படின்னா, உங்களுக்கான பாசிபிள் மார்க்குக்கு உங்களுக்கான பாசிபிள் காலேஜ் அது ஃபஸ்ட் ரவுண்ட்லேயோ இல்லை செகண்ட் ரவுண்ட்லேயோ எந்த ரவுண்டில் கிடைக்குதோ, இல்லை ஃபஸ்ட்டு செகண்டில் கிடைக்கல அப்படின்னா தேர்ட் ரவுண்டில், இல்லைன்னா ஸ்டே ரவுண்டில், எந்த ரவுண்டில் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த ரவுண்டு வரைக்கும் உங்களை பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு அந்த ரவுண்டில் உங்களுக்கான அலாட்டட் சீட்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாள் சேர்ற வரைக்குமான முழு வழிகாட்டுதல் இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் வழங்கப்படும். இதில் எந்த விதமான அப்டேட்ஸ் வந்தாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஸ் இருந்ததுனாலும் ஒன் டு ஒன் நீங்கள் டைரெக்டாக என்கிட்ட ஃபோனில் வந்து உங்களுடைய டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தேவைப்படும் நேரங்களில் நம்ம வந்து வீடியோ கால்லையும் ஜூம் மீட்டிங்லேயும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இந்த Zoom meeting and video call meeting அப்படின்றது எல்லாமே ப்ரைவேட் மீட்டிங் தான். இதில் வந்து வேறு யாரும் இதில் கலந்துக்க மாட்டாங்க. எதுக்காக அப்படின்னா மாணவர்களும் பெற்றோர்களும் அதை தான் விரும்புகிறாங்க. ஒரு குரூப்பாக உட்காந்துட்டு நம்மளுடைய எல்லா ப்ரைவசியையும் அதை வந்து பப்ளிக்காக சொல்கிறது நாங்கள் விரும்பலை. ஸோ உங்கள்கிட்ட ஒன் டு ஒன் வந்து நான் கா காண்டாக்ட் பண்ணணும்னு விரும்புகிறேன் அப்படிங்கிறக்காக அந்த ஜூம் மீட்டிங். அந்த ஜூம் மீட்டிங் வந்து பேரண்ட்டு, ஸ்டூடெண்ட்டு, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ், அது போக நான், இவங்க மட்டும்தான் கலந்துக்குவோம். அதை எடுத்து திரும்பவும் நம்ம வந்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இது முழுக்க முழுக்க ப்ரைவேட் மீட்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்தது எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் sir, one or two doubts வரும், நான் அப்போ மட்டும் டவுட்டை கேட்டுக்கிட்டுமா அப்படின்னா தாராளமாக கேட்டுக்கலாம். அதையும் நம்ம வந்து ஒன் ஆர் டூ டவுட்ஸையும் த்ரூ ஃபோன் காலில் பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸையும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன், அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நான் இப்போ படிச்சுட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன். இல்லைன்னா வந்து நான் கிராஷ் கோர்ஸ் படித்தேன், சரியான மார்க் வரல. இல்லைன்னா இப்போ நான் செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஆர் லெவன்த்துலேருந்து நான் டுவெல்த்துக்கு போகிற ஒரு கேண்டிடேட்டு, எனக்கு வந்து நீட் ஸ்டடி மெட்டீரியல் வேணும், கொஷின் பேப்பர்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஷின் பேப்பர்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம் த்ரூ பெய்டு சர்வீஸில். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.